அப்படி வள்ளுவன் வென்றவன். எதை வென்றவன்? நம்மால் வெல்ல முடியாத ஒன்றை வென்றவன். நம்மால் வெல்லவே முடியாது. பொறிவனை வெல்ல முடியாது, பசியை வெல்ல முடியாது, காமத்தை வெல்ல முடியாது, யமனை வெல்ல முடியாது. யமனை பலகாரமாக வெடுக்குன்னு முழுகினவர். அப்படி வாழைப்பழப்பாட்டை வெடுக்கணுன்ட்டு ஏப்ப விட்டவன் ஞானிகள்லாம் பேரறிவாளர். அப்ப வள்ளுவன் அறிவுடைமை சொன்னது பேரறிவாளர். நம்மால் செய்ய முடியாத தேவன் பேரறிவு வெற்றி. இனி அவனை ஒன்றும் செய்ய முடியாது. வள்ளுவனை எந்த பெண்ணும் கெடுக்க முடியாது, பொருளும் கெடுக்க முடியாது, அவனை எதுவுமே செய்ய முடியாது. இதே மாதிரி ஞானிகள் அவன் எழுதியிருக்கிறான் அறிவுடைமை 43வது அதிகாரமாக. அப்ப அந்த அறிவுடைமை நமக்கு பெறுவதற்கு வள்ளுவன் ஆசை இல்லாமல் முடியாது. அவன் தான் சொல்லுகிறான், அறிவு அற்றங்காக்கும் கருவின்னா. அற்றம்னா அழிவு வராமல் காக்கிறது. இது எல்லாத்துக்கும் பொருந்தும், அரசியல்வாதி பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தும். அற்றம்னா அழிவு வராமல் காக்கக்கூடிய கருவி. கருவி என்பது விவசாயிகளுக்கு உழவு கலப்பை, ஏறு கலப்பை, அந்த களைக்கட்டு, கற்கருவா, அருவாலாம் வச்சிருப்பான். அவனுக்கு அது உடமை. ஒர்க் ஷாப்பில் இருக்கவன் குரு நட்டு இது ஸ்பேனர்லாம் வச்சிருப்பான். நெசவுக்காரன் மிஷின் வச்சிருப்பான், கை மரம் அது இது வச்சிருப்பான். அப்போ உடைமை. அப்போ அறிவு உடைமை ஒரு மூலதனம், அவனுக்கு ஒரு பாதுகாப்பு கருவிகள். இப்போ யுத்தம் செய்கிறவனுக்கு கத்தி இருக்கும், சுத்துப்பாக்கி வச்சிருப்பான். அப்போ தன்னை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய கருவி ஒரு ஆயுதம். வள்ளுவன் தன்னை காப்பாற்றிக் கொண்டு பிறந்த காலன் அறிவு துணை கொண்டு யமனை வென்றவன். யமன் என்று சொல்லப்பட்ட கொடிய பாவியை அறிவு என்று சொல்லப்பட்ட வாள், கத்தி, பட்டாக்கத்தி வாள் எடுத்து துண்டு துண்டாக வெட்டியவன் யமனை. அறிவு அற்றங்காக்குங்க. அற்றம்னா அழிவு வராமல் காக்கும் கருவி, காக்கக்கூடிய கருவி அறிவு. யாருக்கு? நமக்கா? நமக்கு என்ன செய்வான்? எதை முன்னே தெரிஞ்சுக்கிட்டா யாராவது வம்புழுத்தா முன்னே ஒதுக்கிக்கலாம். அழிவு வராமல் காக்கக்கூடிய கருவின்னு வள்ளுவன் எதுக்கு சொன்னானா? இந்த அறிவு இருக்க வேண்டும். எந்த அறிவு இருக்க வேண்டும்? உடம்பு பலகீனங்கள், பசி வந்த காரணம், காமம் வந்த காரணம், பரிணாம வளர்ச்சி ஏன் வந்த காரணம், ஏன் சாவு வந்தது, ஏன் ஈழ இருமல் வந்தது, ஏன் கவம் கட்டுது, என்ன காரணம், எண்ணம் புரியாத செயல்பாடு இருந்துகிட்டே இருக்கு என்ற இதை பற்றி அறிகின்ற அறிவு. அதை பற்றி தெரிந்து கொண்டவன் பேரறிவாளன். அதை தெரிந்து கொண்டால்தான் அறிவு அற்றங்காக்கும் கருவி. அறிவு அழிவு வராமல் காக்கக்கூடிய கருவி. அப்ப பலகீனத்தை தெரிந்து கொண்டான். பலகீனம் என்று சொல்லப்பட்டதை, கொனைக்கேடுகளை வெட்டினான். அப்ப யமன் யாருன்னா, உன் தேகமே உனக்கு யமனாக இருக்கு. யமன் யாரு? மெய் வாய் கண் மூக்கு சொய் யமன். யமன் யாரு? பொறாமை, பேராசை, வன் சொற்கள், கோபம் யமனாக இருக்கு.
உன்னுடைய பொறிவுடனே யமனாக இருக்கு உனக்கு. உன் உடம்பே யமன், முன் செய்த பாவமே யமன், உன் வறுமையே யமன், உன் கோபமே யமன், உன் மூர்க்கத்தன்மையே யமன், ஒன்றும் புரியாத அறியாமையே உனக்கு யமனா இருக்கான். இருட்டில் கிடப்பான். அறியாமை என்று சொல்லப்பட்ட யமன் நம்மை விட மாட்டான். அந்த அறியாமை என்று சொல்லிட்ட யமனை கூறு போட்டவன் வள்ளுவன், வெட்டி குவித்தவன், வெட்டி கொண்டு விட்டான். அறியாமை என்று சொல்லப்பட்ட மூதேவியை அல்ல யமனை வெற்றி கொண்டவன் வள்ளுவன். அதான் சொன்னா அறிவு அற்றங்காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளளிக்கலாகார். செருவார்னா பகைவன். அடிக்கடி வந்துட்டு போது பாரு, அடிக்கடி நம்ம மனசு ஒருநிலைப்படுத்தாமல் இருக்கலவா பொறிபுலன்கள். இப்ப பகைவர் யாரு இருந்தா? பகைவன் யாருமே இல்லை, நமக்கு நாமே பகைவனார். செருவார் என்பது பகைவர். பகைவர் நம்ம அழிக்க முடியும். உள்ளளிக்கலாகாரன். உள்ளே வெளியில பெரியாது, வெளியில பார்த்தா நெத்தியில பட்டை இருக்கும், காவி கட்டி இருப்பான், எல்லாருக்கும். உள்ளே வஞ்சனை நடக்கும். காமதேகம் உள்ளவர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பெரிய மகன் பக்தனாக இருந்தாலும் சரி, எழுத்தாளன் பேச்சாளன் எவனாக இருந்தாலும் சரி, உள்ளே வஞ்சிச்சுக்கிட்டு இருக்கும். அதான் உள்ளளிக்கலாக அரண். உள்ளே அழிக்க முடியாத ஒரு அரண், அது பெரிய மகான். அப்போ அழிவு நமக்கு யமனே தடுப்பான். மேலும் மேலும் பிறவி பிணிக்கு காரணமாக இருக்கக்கூடிய கொனைக்கு எடுக்கலவா பகைவர்கள், அது உள்ளே இருந்துகிட்டே வஞ்சிப்பார்கள். இன்பத்தில் அதுதான் சொல்லுவான். இன்ப வள்ளுவன் சொல்லும்போது தொடர்ந்து வருகின்ற ஆசையை அறுத்தினேன். அப்ப அந்த தொடர்ந்து வருகின்ற ஆசை உள்ளே இருந்தே வஞ்சிக்கும். உள்ளே இருந்து வஞ்சிப்பது உடம்பா, உயிரா, உணர்வா, பொறிவுடானா? உள்ளே இருந்தே வஞ்சிக்கிறாங்க. இந்த வஞ்சனை வந்து வருவதற்கு உடல் காரணமா, உயிர் காரணமா, பெண் காரணமா, ஆண் காரணம்னா பசியே காரணம். அப்ப அதுக்கு பசியை தாய்ங்கிற முறைப்படி அவனுக்கு முறைப்படி அவளை பயன்படுத்தினா தாயா இருப்பாள். உள்ளே இருந்தே வஞ்சிப்பது எதுனா பசி. உள்ளே இருந்தே வஞ்சிப்பது காமம். உள்ளே இருந்தே வஞ்சிப்பது கொனைக்கேடுகள். உள்ளே இருந்தே வஞ்சிப்பது ஒருநிலைப்படாமை. ஒருநிலைப்படாமை, காமம், கொடுமை, கோபம், மூர்க்கத்தனம், உணர முடியாத பலகீனங்கள், அறியாமை, இத்தனையும் நம்மை வஞ்சிக்கும் பகைவர்கள். அறிவு அற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகார். பகைவரை அழிக்க முடியாது, உள்ளே இருந்து வஞ்சிக்க முடியாது, அரண் பாதுகாப்பு. அப்ப அறிவை அவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள்? அழிவு வராமல் இருப்ப, அழிவு தனக்கு வருகின்ற யமனை அழிவை தடுக்கும் வல்லமை, தொடர்ந்து நமக்கு பாதுகாப்பாக இருப்பது உள்ளே வந்து உள்ளே இருக்க பகைவர்கள், இந்த பொறிப்புலன்கள் உள்ளளிக்கல் ஆகாரன் பாதுகாப்பாக இருக்கும். இது அரசியலுக்கும் படுத்தலாம், எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். அப்ப அறிவு எதுக்கு? நம்மகிட்ட அறிவு இருக்கு. நம்மகிட்ட இருக்கிற அறிவு எந்த அறிவுன்னா பச்சை காமதேகம், பச்சை சும்மா துர்நாற்றம் இல்லை, கொஞ்சம் கொச்சைத்தனமான பச்சை தேகம், பச்சை காமதேகம். பச்சை காமத்திலிருந்து எழுகின்ற உணர்வுகள் எப்படி இருக்குன்னா கொச்சையா இருக்கும்.
கொச்சை நாற்றம் பிடித்த தேகத்திலிருந்து எழுகின்ற உணர்வுகள், அறிவுகள், கல்வி சிறப்பெல்லாம் கொச்சை கொச்சை நாற்றம் பிடித்தது. அது போன்ற அவன் என்ன செய்கிறான், அது போன்ற நச்சுத்தன்மை உள்ள விஷத்தை, விஷம் என்று சொல்லப்பட்ட யமனை வாளால் வீசினான். அறிவு என்று சொல்லப்பட்ட ஞானம் என்று சொல்லப்பட்ட வாளால் வீசினான். மேலும் மேலும் கெடுக்கக்கூடிய கருவிகரணங்கள், கருவிகரணம் உள்ளே இருக்கிற தத்துவம் 96, உள்ளே இருக்கக்கூடிய தத்துவம் 96 யமனை தத்துவ சேட்டைகள் 96 தத்துவ சேட்டைகளை உள்ளே இருந்து வாட்டும். அதை அழிக்க முடியாத அரணாக இருந்தான். உள்ளழிக்கலாக அரண். அப்ப ஒன்றே ஒன்று, அந்த வாய்ப்பு பெற்றிருக்கிறான் வள்ளுவன், நாம் அதை பெற வேண்டும். அப்ப நச்சித்தேகம் நல்ல எண்ணத்தை உண்டு பண்ணாது. நச்சித்தேகம் சிறப்பர் இருக்க முடியாது. நச்சித்தேகம் கீழ்த்திறமை என்ன இருக்கத்தான் செய்யும்.